அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தமிழக சினிமாவில் நிறைய நல்ல கலைஞர்களை நாம் இழந்திருக்கிறோம். ஒவ்வொரு மரணமும் தங்கள் வீட்டிலேயே நடந்தது போல் மக்கள் கதறி அழுத அளவிற்கு நல்ல குணம் கொண்ட நடிகர்கள் இந்த வரம் வருடம் இறந்திருக்கிறார்கள். மனோபாலா இயக்குனர், குணச்சித்திர நடிகர், காமெடி நடிகர் என பன்முக திறமை கொண்டவர் நடிகர் மனோபாலா. இவர் கடந்த மே மாதம் மூன்றாம் தேதி மரணமடைந்தார். கல்லீரல் பிரச்சினை காரணமாக சிகிச்சை எடுத்துக்கொண்ட மனோபாலா உயிரிழந்து விட்டதாக அவருடைய குடும்பத்தினர் சார்பாக தெரிவிக்கப்பட்டது. மயில்சாமி தன் வாழ்நாள் முழுக்க ஏழை மற்றும் எளியோருக்கு தன்னால் முடிந்த நிறைய உதவிகளை செய்தவர் மயில்சாமி. இவர் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி மாரடைப்பால் உயிரிழந்தார். வாணி ஜெயராம் சினிமாவில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியவர் வாணி ஜெயராம். இவர் கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி உயிரிழந்தார். அவருடைய வீட்டில் தலையில் அடிபட்டு மயக்கமடைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டார் பாடகி வாணி ஜெயராம். கே.விஸ்வநாத் கே.விஸ்வநாத் இந்திய சினிமாவில் இயக்குனர் மற்றும் நடிகர் என பன்முக திறமை கொண்ட கலைஞராக இருந்தார். யாரடி நீ மோகினி படத்தில் நயன்தாராவின் தாத்தாக இவர் தாத்தாவாக இவர் நடித்திரு நடித்திருப்பார். கமலஹாசன் நடித்த உத்தம வில்லன் படத்தில் அவருக்கு மாமனாராக நடித்த இவர் கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி உயிரிழந்தார். ஆர் எஸ் சிவாஜி நடிகர் மற்றும் இயக்குனர் சந்தான பாரதியின் அண்ணன் தான் ஆர் எஸ் சிவாஜி. கமலஹாசன் நடித்த அபூர்வ சகோதரர்கள் படத்தில் இவருடைய நடிப்பு குறிப்பிடத்தக்கது. கமலஹாசனின் நிறைய படங்களில் இவர் நடித்திருக்கிறார். அந்த செப்டம்பர் இரண்டாம் தேதி மாரடைப்பால் உயிரிழந்தார். டி பி கஜேந்திரன் இயக்குனர் மற்றும் நடிகர் என பன்முக திறமை கொண்டவர் தான் டி பி கஜேந்திரன். காமெடி மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்த இவர் பதினைந்துக்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியிருக்கிறார். இவர் கடந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி உயிரிழந்தார். எதிர்நீச்சல் மாரிமுத்து சீரியல் என்பது பெண்களுக்கானது என்ற இலக்கணத்தை மாற்றியவர் தான் எதிர்நீச்சல் சீரியலில் கலக்கிய மாரிமுத்து. இவர் கடந்த செப்டம்பர் எட்டாம் தேதி மாரடைப்பால் உயிரிழந்தார். இவருடைய மரணம் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் ஏற்பட்ட இழப்பு போல் மக்கள் கண் கலங்கினார்கள். ராமதாஸ் இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், நடிகர் என பன்முக திறமை கொண்ட கலைஞராகத்தான் இ ராமதாஸ். இவர் கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மாரடைப்பால் உயிரிழந்து விட்டதாக அவருடைய குடும்பத்தினரால் அறிவிக்கப்பட்டது. நெல்லை தங்கராஜ் நெல்லை தங்கராஜ் என்பவர் தெருக்கூத்து கலைஞராக இருந்தவர். இயக்குனர் மாரி செல்வராஜின் படியேறும் பரியேறும் பெருமாள் படத்தில் கதையின் நாயகன் கதிருக்கு அப்பா கேரக்டரில் நடித்திருப்பார். இவர் கடந்த பிப்ரவரி மூன்றாம் தேதி உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்து விட்டார்.
சரத்பாபு ஒரு காலகட்டத்தில் கமல் மற்றும் ரஜினிக்கு இணையாக பார்க்கப்பட்டவர் தான் நடிகர் சரத்பாபு. இவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த பொழுதே இறந்து விட்டதாக செய்திகள் வெளியாகின. அதைத் தொடர்ந்து கடந்த மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சரத்பாபு சிகிச்சை பலனின்றி இறந்து விட்டார். மேலும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.